பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் என்னுடைய ஐடி கார்டு வேறு இங்கே செந்தில் தம்பிக்கிட்ட இருக்குது. எப்படியாவது அவர் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறமா பேசி யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஐடி கார்டை வாங்கிடணும். வாங்கினது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாரும் பார்க்காதபடிக்கு அதை மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பாக்கியமும் தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க, தங்கமயில் நீ எதுக்குமே பயப்படாத, நாளைக்கு அங்கே உன்னுடைய கல்யாணத்தை பதிவு செய்ய போகும்போது நானும் எப்படியாவது அங்கே வந்துடுவேன். அது வரைக்கும் யார் கண்ணிலையும் இந்த கார்டு படாதபடிக்கு நீ தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ நல்லபடியாக வாழணும், உனக்கு நல்ல ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணுன்றதுக்காக நான் நிறைய பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். அதுக்காக உன் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்த அம்மா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்டி, எப்பயுமே உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன், கவலைப்படாமல் இரு. இங்கே செந்தில் தம்பிக்கிட்டேருந்து எப்படியாவது அந்த ஐடி கார்டை மட்டும் வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, இங்கே செந்தில் தம்பி அந்த கார்டை வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே மீனா பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கார்டை வாங்கிடணும். ஏன்னா மீனா எதையுமே சும்மாவே இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா அந்த கார்டை மட்டும் பார்த்து நான் வந்து இங்கே என் வீட்டுக்காரரை விட வயசில் மூத்த பொண்ணுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உடனே மாமா கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே சொல்லி என்னை அவமானப்படுத்திடுவாங்க. அவ்வளவுதான், அப்புறம் நான் சொன்னது எல்லாமே பொய் தான்னுட்டு என்னை எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டியதாக போயிடும். அதனால் நான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எப்படியாவது இந்த கல்யாணத்தை பதிவு செய்கிற வரைக்கும் அம்மா சொன்ன மாதிரியே நான் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே உஷாராக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்துலேருந்து நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். எங்கள் வீட்டில் கோமதி, ராஜி, மீனான்னு 3 பேருமே சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே அரசியும் வராங்க. ஆனால் இங்கே தங்கமயில் மட்டும் ஓரமாக நின்று இதை பற்றியோ யோசனை பண்ணுறதும் இங்கே செந்தில் தம்பி எப்போ வருவாருன்னு சொல்லி வாசலையே பார்த்துட்டு இருக்கிறதையும் பார்த்த அரசி, அண்ணி உங்களுக்கு என்ன நீ ஆச்சு? எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் நல்லா செஞ்சிட்ருக்கிற நீங்கள் இப்போ எதையுமே செய்யாமல் இங்கே வாசலையே பார்த்துட்ருக்கீங்களே, என்ன அண்ணி ஆச்சுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, எல்லாரும் கடையிலேருந்து எப்போ வருவாங்கன்னு பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செந்தில் தம்பிக்கிட்ட என்னுடைய ஐடி கார்டு இருக்குது, அவர் வந்த உடனே வாங்கி அதை பத்திரமா வைக்கணும்ல, அதனால தான் அரசி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோமதியும், என்ன மயில நீ அங்கே செந்தில் வீட்டுக்கு வந்தா உன்கிட்ட அந்த ஐடி கார்டை தரமாட்டானா? அவங்க வீட்டுக்கு வர வரைக்கும் இப்படியே வாசலை பார்த்துக்கிட்டே நிற்க போறியா என்ன? மற்ற வீட்டு வேலை எதையுமே இன்னைக்கு பார்க்க போகிறது இல்லையா தங்கமயில் அப்படின்னு கேட்குறாங்க கோமதியும். இங்கே தங்கமயில் பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்க உடனே மீனாவும், அக்கா அது வெறும் ஐடி கார்டு தானக்கா, என் வீட்டுக்காரர் செந்தில் அதெல்லாம் நல்லபடியாக சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுத்துருவாரு, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கக்கா. அப்படி அந்த கார்டில் என்னதான் இருக்குன்னு நீங்கள் இப்படி பயந்து பதட்டமாக நிற்கிறீங்கன்னு தான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. உங்கள் ஃபோட்டோவையும் நாங்கள் பார்த்துட்டோம், உங்கள் ஐடி கார்டையும் நாங்கள் பார்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது அதில் என்னக்கா அப்படி பெருசாக இருக்குன்னு நீங்கள் ஏன் இப்படி பயந்து போய் நிற்கிறீங்க?
உங்ககிட்ட கண்டிப்பாக செந்தில் ஐடி கார்டை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நீங்கள் போய் வேலையை பாருங்கக்கா, இல்லைன்னா வந்து உட்காருங்க, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக பேசி எம்பிட்டு நாள் ஆகுது, வாங்கக்கா அப்படின்னு சொல்லி மீனா கூப்பிடுறாங்க. இதை கேட்ட உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க. இப்போ மீனா, ராஜி, அத்தைன்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒழுங்காக அந்த கார்டை பார்க்கல போல, அதில் என்னுடைய நான் பிறந்த தேதியவும் என் வயசையும் அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இப்படி என்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கவே மாட்டாங்க. இந்த மீனாவும் ராஜியும் கண்டிப்பாக என்னை மாமா கிட்ட மாட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த சரவணனும், என்ன தங்கமயிலு, நான் வீட்டுக்கு வந்த உடனே எப்பயுமே காஃபி வேணுமா ஸ்நாக்ஸ் வேணுமான்னு கேட்பேன், இன்னைக்கு என்னவோ அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்க, மத்தியானம் சாப்பாடும் கொண்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு உன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்ட. இப்போ நான் வந்ததை கூட கவனிக்காம அப்படி எதை பற்றி தான் யோசிக்கிறியோ தெரியல. நம்ம கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு அப்பா சொன்னதுலேருந்தே நீ இப்படி தான் இருக்க தங்கமயிலு, ஏன் தங்கமயிலு இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை மாமா, இங்கே செந்தில் தம்பிக்கிட்ட என் ஐடி கார்டை எங்கள் அப்பா கொடுத்துட்டாரு, அதை வாங்குறதுக்காக தான் நிற்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ எதுக்கு நீங்கள் என் மேலே சந்தேகப்பட்டு இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உன் மேலே சந்தேகம் இல்லை, ஆனாலும் நீ செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது பழைய தங்கமயில் மாதிரி இல்லாமல் புதுசாக இருக்குதேன்னு தான் கேள்வி கேட்குறோம். நான் மட்டுமா இப்படி நினைக்கிறேன், வீட்டில் எல்லாரும் தான் அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல அப்போ தான் தங்கமயில் யோசிக்கிறாங்க. நாம் ரொம்பவே பயத்தோட பதட்டமாக இருக்கிறத பார்த்து நாம் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறதா மீனா ராஜி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரரும் அதை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே, நாளைக்கு மட்டும் இந்த கல்யாண பதிவில் இந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான், அது தெரியாமல் நாம தான் பார்த்துக்கணும். நமக்கு உறுதுணையாக அம்மா வேற வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கடைக்கு போன செந்திலும் வீட்டில் இங்கே தங்கமயில் அண்ணியோட அப்பா அம்மா வந்திருந்தாங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்ல, உடனே பாண்டியனும், ஆமாம் இந்த பிள்ளை தான் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காகவும் ஐடி கார்டை வாங்கிறதுக்காகவும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப அவங்களும் வந்திருந்தாங்களா என்ன, என்ன விஷயமா வந்திருந்தாங்களா அப்படின்னு கேட்க, அது உடனே செந்திலும் அதெல்லாம் தெரியலப்பா, ஆனால் தங்கமயில் அண்ணியோட ஐடி கார்டை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, உடனே பாண்டியனும், ஆமாம் செந்தில், நீ வீட்டுக்கு தானே போயிருந்த, தங்கமயில் தான் அவங்க அம்மா கூட வீட்டுக்கு வந்துட்டாலே அந்த ஐடி கார்டெல்லாம் கொடுத்துட்டியாப்பான்னு கேட்க, அப்பா இல்லைப்பா, இங்கே அம்மா மீனா ராஜின்னு எல்லாருமே அதை வாங்கி பார்த்துட்டு இருந்தாங்க, நானும் கடைக்கு வர அவசரத்தில் அதை வாங்கி மறுபடியும் பேக்கெட்டில் வச்சுட்டு கடைக்கு வந்துட்டேன்ப்பா, வீட்டுக்கு போன உடனே அன்னிக்கிட்ட அந்த கார்டை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியனும், என்ன செந்தில் இம்புட்டு நேரம் வீட்டில் இருந்திருக்க, அந்த கார்டையும் கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, கை வந்த வாக்கெல்லாம் அந்த கார்டை எங்கேயும் வச்சிடாத, பத்திரமா எடுத்து வை, அங்கே தங்கமயில் கிட்ட கொடுத்தாதான் நாளைக்கு இந்த பதிவு கல்யாணத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடையில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கே எல்லாரும் வீட்டுக்கு வரும்போது தங்கமயில் யோசிக்கிறாங்க, செந்தில் தம்பி வந்த உடனே அந்த கார்டை பற்றி கேட்டு சீக்கிரமாக கார்டை வாங்கிடணும் அப்படின்னுட்டு செந்தில் வந்த கையோட அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ ரூம் வேற மூடி இருக்குதே, என்ன செய்ய, மீனாவை கூப்பிட்டாலும் மீனா கிட்ட அந்த ஐடி கார்டை வாங்க சொன்னாலும் மீனா அந்த ஐடி கார்டை திருப்பி பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு வெளியிலேயே காத்துட்ருக்காங்க. அங்கே செந்தில் வந்த உடனே, தம்பி என் ஐடி கார்டை தரீங்களா, நாளைக்கு கல்யாணத்தை பதிவு செய்யணும், அதனால் இந்த ஐடி கார்டு வேணும் தம்பி அப்படின்னு மெதுவாக கேட்குறாங்க தங்கமயில். உடனே இங்கே செந்திலும், மீனா என் பேக்கெட்லேருந்து அண்ணியோட ஐடி கார்டை கொஞ்சம் கொண்டு வாயேன்னு சொல்ல, மீனா அந்த ஐடி கார்டை எடுத்தது மட்டும் இல்லாமல் திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. எதுக்காக அக்கா இந்த ஐடி கார்டை இவ்வளோ வாங்குறதுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, இந்த ஐடி கார்டில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. மீனாவும் அந்த தங்கமயிலோட ஐடி கார்டு எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. மீனா கிட்டல என்னுடைய ஐடி கார்டு இருக்குது, அவள் என்னுடைய வயசை பற்றி தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு நினச்சிட்டு உடனே மீனா கிட்ட இருந்து ஐடி கார்டை சீக்கிரமாகவே வாங்கிடுறாங்க. இதை பார்த்த மீனாவும், என்னக்கா நீங்கள் உங்கள் ஐடி கார்டை நாங்கள் பார்க்கக்கூடாதா என்ன, இப்படி வேகமாக என் கையிலேருந்து வாங்குறீங்களேக்கான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, இதை பத்திரமா வச்சுக்கணும்ல, நாளைக்கு எனக்கு இது வேணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே மீனா செந்தில்கிட்ட, பாத்தியா செந்தில், இங்கே தங்கமயிலக்கா வர வர நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு என்னவோ சுத்தமாக அவங்க மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்குது, ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. ஏதோ ஒரு உண்மையை மறைச்சி அது நம்மளுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செய்கிற மாதிரியே ரொம்ப பதட்டமாகவே இருக்காங்க, என்ன ஏதுனே தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்திலும், இப்போ தான் கொஞ்ச நாளாக வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு மீனா, நீ எதையும் சொல்லி வீட்டில் ஏதாவது பிரச்சனையை செஞ்சிடாத, ஏற்கனவே நாளைக்கு அண்ணனும் அண்ணியும் போய் அங்கே பதிவு திருமணம் செய்கிறதா இருக்காங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எது நடந்தாலும் அதை அப்பாவும் அம்மாவும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக செந்தில் கிளம்பி போயிடுறாரு. ரூமில் இருக்க சரவணன் தங்கமயில் கிட்ட, என்ன தங்கமயில், அங்கே செந்தில் கிட்ட உன் ஐடி கார்டெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா வாங்கிட்டேன், அதை பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு போகும்போது உங்ககிட்ட கொடுக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு, இப்போ நீங்கள் சீக்கிரமாக தூங்குங்க, நாளைக்கு வேற நம்ம அங்கே வெளியில் போக வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் தங்கமயில் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு, ஏப்பா தங்கமயில், நீ நாளைக்கு தயாராக இருக்கணும்ப்பா, நீயும் சரவணனும் போயிட்டு உங்கள் கல்யாணத்தை பதிவு செஞ்சுட்டு வந்துருங்க, அதுக்கு உண்டான ஐடி கார்டும் உங்கள் அப்பாவே கொடுத்துட்டார்ல, செந்தில் உங்ககிட்ட கொடுத்துட்டால, அதை பத்திரமா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட எல்லாம் இருக்குமாமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தங்கமயிலும் சரவணனும் அங்கே தூங்குறதுக்காக போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே தங்கமயில் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க, நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே, என் ஐடி கார்டு மூலமாக என் வயசு இங்கே சரவணன் மாமாவுக்கு தெரிஞ்சிட்டா அப்புறம் என்ன அவர் மன்னிக்கவும் மாட்டார், என் கூட வாழவும் மாட்டார், எப்படியாவது ஐடி கார்டை சரவணன் மாமா கிட்ட கொடுக்காம நாமளே வச்சுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு சரவணன் நல்லா தூங்கினதுக்கப்புறமா வீட்டில் யாருக்குமே தெரியாமல் பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க தங்கமயில். இங்கே பாக்கியம் என்ன இந்த தங்கமயில் தூங்குற நேரத்தில் இப்படி ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கா, அவள் வீட்டுக்கு போய் அந்த தங்கமயிலுக்கு நல்லா புரிகிற மாதிரி எடுத்து சொல்லிட்டு வந்தேனே, நாளைக்கு அவள் கூட வரேன்னுட்டு, அப்புறம் இப்போ என்ன பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே, இந்த தங்கமயில் எப்பயும் ஃபோன் பண்ணாலே எனக்கு ஒரே பதட்டமாகவும் பயமாகவும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட ஃபோனை எடுக்கிறாங்க பாக்கியம். இங்கே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, தங்கமயில் என்னாச்சு, இவ்வளோ நேரம் ஆகியும் நீ தூங்கலையா என்ன, உனக்கு தூக்கமே வராது போலையேன்னு கேட்க, அதுக்கு தங்கமயிலும் எப்படிம்மா தூக்கம் வரும், நாளைக்கு வேற கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் ரொம்ப மும்முரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி கார்டை செந்தில் தம்பி கிட்டேருந்து நான் வாங்கிட்டேம்மா, யாரும் இப்போ வரைக்கும் என்னை கண்டுபிடிக்கவே இல்லை, அந்த ஐடி கார்டை யாருமே பார்க்கவும் இல்லைம்மா, நாளைக்கு தான் என்ன நடக்க போதோன்னு ஒரே பயமாக இருக்குது, நீ எப்படியும் வந்துருவல்லம்மா, நீ என் கூட இருப்பன்ற தைரியத்தில் தாம்மா நானே அங்கே கிளம்பி போக போகிறேன், நீ மட்டும் வரலன்னு வையேன் சரவணன் மாமா கிட்ட நான் வசமாக மாட்டிப்பேம்மா, நீ வந்தால் மட்டும்தான் எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அம்மா தானே உனக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். அந்த வீட்டில் நீ எப்பயுமே மூத்த மருமகளாக பெருமையோடையும் புகழோடையும் வாழ நான் செய்வேண்டி. நீ கவலைப்படாத. உன்னை பற்றின எந்த உண்மையும் வெளியில் வராதபடி நான் பார்த்துக்கிறேன். செந்தில் தம்பி ஒன்றும் அந்த மீனா ராஜி மாதிரிலாம் உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும், இல்லை உன்னை வந்து சம்மந்திக்கிட்ட மாட்டி விடணும்லாம் நினைக்கிறவரே கிடையாது. அப்படி இருக்கும்போது சரவணன் தம்பி பெருசாக உன் ஐடி கார்டை பார்த்து உன் வயசை பற்றிலாம் கண்டுபிடிக்கிற அளவுக்குலாம் அவர் அப்படியெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது. நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது. நாளைக்கு நீயும் இங்கே உன்னுடைய வீட்டுக்காரரும் அங்கே வரதுக்கு முன்னாடியே நான் அங்கே வந்துடுவேன். நீ எதுக்குமே கவலைப்படாத. சரவணன் தம்பியால் உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். இப்போ நிம்மதியாக படுத்து தூங்கு. என்னையும் தூங்க விடு தங்கமயிலு. இதுக்கு மேலே ஃபோன் பண்ணாத. நாளைக்கு காலையில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட ஃபோன் பேசுனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அம்மா வராங்க, அது வரைக்கும் போதும். நாம் இப்போ தூக்கமே வரலனாலும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாமையாவது இருப்போம். நாளைக்கு வேறு அம்மா வரலனா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க தங்கமயில். அடுத்த நாள் காலையில் இங்கே தங்கமயில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனும் பேப்பரெல்லாம் படித்து முடிச்சுட்டு கோமதியை கூப்பிட்டு, என்ன கோமதி, சரவணனும் தங்கமயிலும் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே தங்கமயில், மாமா நாங்கள் ரெடி ஆயிட்டோம் மாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்த கோமதியும் பாண்டியன் கிட்ட, ஆமாங்க இந்த கல்யாணத்தை பதிவு செய்கிறதுக்கு இங்கே சரவணனும் தங்கமயிலும் தனியாக வாங்க போகணும், நாம் வேணா போய் கூட போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே தங்கமயில், அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, அதான் உங்கள் பையன் சரவணன் என் கூட வராருல, அப்புறம் நீங்களாம் எதுக்குத்த, நீங்களாம் அங்கேயும் இங்கேயுமே அலைய வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை. அது மட்டும் இல்லாமல் என் அம்மா வரதா சொல்லியிருக்காங்க, அவங்க இருக்கும்போது நீங்கள்லாம் எதுக்குத்த வரணும், மாமாவுக்கு வேறு கடையில் நிறையா வேலை இருக்கும், நானும் அங்கே கிளம்பி போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் தானே செய்யணும், அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை இருக்கும்போது நீங்கள் எங்களுக்காகலாம் அங்கே கிளம்பி வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் த அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணனும், ஆமாப்பா எனக்கு தான் அங்கே எல்லாமே தெரியுமே, எல்லா ஏற்பாடையுமே செஞ்சு வச்சுருக்கோம், ஐடி கார்டை கொடுத்துட்டு அங்கே கையெழுத்து போட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டா சரியாக முடிஞ்சு போயிட போகுது, அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அதான் தங்கமயிலோட அம்மா வேற வரதா சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் நீங்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க சரவணனும். உடனே பாண்டியனும் சரவணன் கிட்ட, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே எல்லா ஏற்பாடையுமே சரியாக செஞ்சுட்டு சீக்கிரமாக பார்த்து போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் கூட அவங்க காலேஜுக்கு கிளம்புறாங்க. இங்கே மீனாவும் நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப, பாண்டியனும் சரி கோமதி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கோ, இன்றைக்கி தான் தங்கமயில் வெளியில் போயிருக்கால, அதனால நானும் அப்படியே கடைக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இங்கே போயிட்டு இருக்கும்போதே தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் அம்மா மட்டும் இன்னைக்கு வராமல் இருந்தால் அவ்வளவுதான், என்ன செய்யன்னு தெரியல, அம்மா எப்படி வந்துடணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, இங்கே பாக்கியமும் நான் தான் சொன்னேனே இந்த தங்கமயில் கிட்ட நான் கண்டிப்பாக அங்கே வந்துடுவேன்னுட்டு, அப்புறம் எதுக்கு இவ பயந்துக்கிட்டு இத்தனை முறை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்காமையே பாக்கியமும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அங்கே கல்யாணத்தை பதிவு செய்கிற இடத்துக்கு தங்கமயிலும் அங்கே சரவணனும் போயிடுறாங்க. பாக்கியமும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே சரவணன், அத்தை நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகுதான்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள இப்போ தான் வந்தேன், என்னதான் இருந்தாலும் யாராவது பெரியவங்க கூட இருந்தால் நல்லா இருக்கும்ல, உங்கள் அப்பாவுக்கும் வேலை இருக்கும், அதனால தான் நான் தங்கமயிலுக்காக நான் வந்திருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் அங்கே திருமணத்தை பதிவு செய்கிறதுக்காக உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையெழுத்தெல்லாம் போட்டதுக்கப்புறமா அங்கே இருக்கிறவங்களும் இங்கே ரெண்டு பேரோட ஐடியை கொடுங்கன்னு கேட்க சரவணன் உடனே அவருடைய ஐடியை கொடுத்துட்றாங்க. ஆனால் தங்கமயில் தயங்கி தயங்கி ஐடி எடுக்கவே அங்கே இங்கேன்னு பார்த்து சரவணன் பார்க்காத நேரமாக அந்த ஐடியை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அங்கே கொடுக்குறாங்க. ரெண்டு பேரோட வயசையுமே பார்க்குறாங்க. வயசை பார்த்த உடனே அங்கே உள்ளவரும், ஏப்பா தம்பி உன்னுடைய வயசு 28, இங்கே தங்கமயிலோட வயசு 29, சரிதானே அப்படின்னு கேட்க இங்கே உடனே சரவணனும், இல்லைங்க அவளோட வயசு என்னை விட 2 வயசு சின்னவன் தானே சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது எனக்கே 28னா தங்கமயிலுக்கு 26 தானே இருக்கணும், நீங்கள் என்னங்க இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, ஏப்பா ஐடி கார்டில் அப்படி தானேப்பா இருக்குது, நான் என்னவோ சுயமாக யோசனை பண்ணி சொன்ன மாதிரி சொல்கிறேன், ஐடி கார்டில் இருக்கிறது தான்ப்பா சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க உடனே சரவணனும் தங்கமயிலோட ஐடி கார்டை அவர்கிட்ட இருந்து வாங்கி பார்க்கும்போது தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அங்கே வயசை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சரவணனுக்கு தெரியுது, இங்கே தங்கமயில் என்னோட மூத்த பொண்ணு, ஆனால் இவ வந்து மூத்தவன்றதையே மறைச்சிட்டு என்னை விட பெரிய பொண்ணுன்றதையே மறைச்சிட்டு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களே, இந்த விஷயம் தங்கமயிலுக்கும் அவங்க அம்மாவுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் தங்கமயில் இவ்வளோ பதட்டமாகவும் பயமாகவும் இருந்திருக்கா போல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண சரவணன் இங்கே தங்கமயில் கிட்ட, என்ன தங்கமயில் அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்க, உன் ஐடி கார்டில் இருக்கிறது உன்னுடைய வயசு தானே, அப்போ நீ என்னை விட வந்து ஒரு வயசு மூத்த பொண்ணா பெரிய பொண்ணா அப்படின்னு கேட்க இங்கே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே பாக்கியமோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இங்கே ஐடி கார்டில் தெரியாமல் வருஷத்தை மாற்றி கொடுத்துட்டோம், வேற ஒன்றும் இல்லை, மற்றபடி தங்கமயில் உங்களோட 2-3 வருஷத்துக்கு சின்ன பொண்ணு தான், நாங்கள் தான் உண்மையை சொல்லுவோமே, நாங்கள் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லி இதெல்லாம் மறைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே சரவணனுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாமல் அது எப்படி ஐடி கார்டுலேயே வயசை மாற்றி கொடுப்பாங்களா, என்னவோ சந்தேகமாக இருக்கே, இந்த தங்கமயிலையும் அவங்க அம்மாவையும் நம்புற மாதிரியே இல்லையே, அவங்க பேசுகிறதெல்லாம் நம்பக்கூடிய ஒரு இதாகவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு சரவணன். அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலும், ஆமாங்க வருஷத்தை மாற்றி கொடுத்துட்டோம், அதெல்லாம் மாற்ற நேரம் இல்லை, இப்போ இதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்னு தான் ஐடி கார்டில் எதையுமே மாற்றாமல் அப்படியே வச்சுட்டோங்க, நீங்கள் இதை பற்றிலாம் சந்தேகப்படாதீங்க, முதல்ல கொடுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே சீக்கிரமாக பதிவு செய்யணும்னு மாமா சொன்னாங்கல்ல அப்படின்னு சமாளிக்கிறாங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்தவங்களும், ஆமாப்பா நாங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டிருந்தோமே அது எல்லாத்தையுமே கொடுங்க, ஒரு முறை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல இங்கே ஒன்றுமே புரியல தங்கமயிலுக்கு. ஏற்கனவே ஐடி கார்டை பார்த்தே நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், அம்மா ஏதோ பொய் சொல்லி சமாளிச்சிருக்காங்க, இப்போ ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் பார்த்தா அதுலேயும் இதே வயசு தான் இருக்குதுன்னு மாமா கண்டுபிடிச்சிருவாங்களே, அப்புறம் என்னால் ஒன்றுமே சொல்லி சமாளிக்க முடியாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் மாமா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க, நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட எடுத்து காமிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையுமே எடுத்து காமிச்சிட்ருக்காங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியமும் தங்கமயில் மேலே இங்கே சரவணனுக்கு எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே அவங்களே சமாளிக்கிறாங்க. இங்கே ஒரு வழியாக கையெழுத்தெல்லாம் போட்டு அங்கே கல்யாணத்தையும் பதிவு பண்ணிடுறாங்க. ஆனால் சரவணனுக்கு சந்தேகம் மட்டும் குறையவே இல்லை. அப்போ தான் சரவணன் யோசிக்கிறாரு, ஐடி கார்டில் என்னவோ வருஷத்தை மாற்றி கொடுத்துட்டதா இங்கே தங்கமயிலும் அவளோட அம்மாவும் சொன்னாங்க. ஆனால் இருக்கிற சர்டிஃபிகேட்டில் கூடவா அவங்க வந்து வருஷத்தை மாற்றி கொடுத்துருக்க முடியும்? இங்கே தங்கமயில் அவளுடைய ஐடி கார்டையும் என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறா, அவளுடைய சர்டிஃபிகேட்டையும் என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறா.
நீங்கள்.
இது வீட்டில் உள்ளவங்க வரேன்னு சொன்னதுக்கும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு அவளோட அம்மாவை மட்டும் வர சொல்லியிருக்கா. இங்கே நான் என்ன கேட்டாலும் தங்கமயில் எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கும் போது கூட இங்கே என்னுடைய அத்தை தான் ஏதாவது பேசி சமாளிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. தங்கமயிலோட சர்டிஃபிகேட்டை வாங்கி பார்த்தா தான் உண்மை என்னன்னே தெரிய வரும் அப்படின்னு நினச்ச சரவணனும் இங்கே தங்கமயிலுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தெரியாமல் அவங்களோட சர்டிஃபிகேட்டை எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது இங்கே தங்கமயில் ஒழுங்காக படிக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்டிஃபிகேட்டில் இருந்த அதே தேதி அதே வருஷம்தான் இந்த ஐடி கார்டுலேயும் இருக்குது. அப்போனா இவங்க சொன்னது எல்லாமே பொய். இங்கே தங்கமயில் என்னோட ஒரு வயசு பெரிய பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் இவ 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கா, மேற்கொண்டு எந்த படிப்பும் படிக்கல. இந்த உண்மையை மறைச்சி யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த தங்கமயிலும் தங்கமயிலோட அம்மாவும் இப்படி சமாளிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க போல. இந்த உண்மை எனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே நினச்சிட்டு இருந்தாங்க. எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கல்யாணத்தை செய்யறதுக்காக இவங்க இன்னும் என்னெல்லாம் உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு ரொம்பவே கோவத்தில் நிற்கிறாரு சரவணன். இங்கே தங்கமயிலும் அவங்க அம்மாவும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. எப்படியோ நீ நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கல பாத்தியா, உன் மாப்பிள்ளைக்கு எந்த உண்மையும் தெரியாமல் நான் எப்படி சமாளித்தேன். தங்கமயிலு நீ தான் இனி உஷாராக இருக்கணும், எல்லாத்தையும் கவனமாக எடுத்து வை, புரியுதா? மாப்பிள்ளை கூட நீ சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு பேசிட்டே வர உடனே சரவணன் பாக்கியத்தை பார்த்து, என்னத்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல, ஆமாம் என்னவோ ஐடி கார்டில் வருஷத்தை என்னவோ மாற்றி கொடுத்துட்டா சொன்னீங்க, ஆனால் இங்கே தங்கமயிலோட சர்டிஃபிகேட்லேயும் அதே வருஷம்தான் போட்டிருக்கு. அது எப்படி இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரியே பொய் சொல்லி என்னை ஏமாற்ற பார்க்குறீங்க? என்னை மட்டுமா ஏமாற்றிருக்கீங்க, என் குடும்பத்தையே ஏமாற்றிருக்கீங்க. என்னை விட பெரிய பொண்ணு எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்க. ஆமாம் தங்கமயிலு உண்மையாகவே நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்க, என்னம்மாம்மா திடீர்னு இப்படியெல்லாம் கேட்குறீங்க? ஏமாம்மா உங்களுக்கு தெரியாதா, நான் தான் MA வரைக்கும் படிச்சிருக்கதா எங்கள் அம்மா சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மா சொன்னதெல்லாம் இருக்கட்டும், உண்மையாகவே நீ என்ன படிச்சிருக்க அதை நீ சொல்லு அப்படின்னு கேட்க இங்கே தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன நான் என்ன படிச்சிருக்கேன்னு எதுக்காக சரவணன் மாமா இப்போ கேட்டுட்ருக்காரு, ஒன்றுமே புரியலையே, உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரா, எதுக்காக இவ்வளோ கோவமாக சரவணன் மாமா நின்றுட்டுருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாக்கியமோ, என்ன மாப்பிள்ள நீங்கள், என் பொண்ணு MA English வரைக்கும் படிச்சிருக்கா, உங்கள் வீட்லேயே யாரும் அம்புட்டு படிக்கலையே, இப்போ வெளியில் போய் வேலை பார்த்தா கூட மீனாவை விட அதிகமாக சம்பளம் வாங்குறது என் பொண்ணாக தான் இருக்க முடியும் தெரியுமா அப்படின்னு கேட்க, உடனே சரவணனும், அது எப்படி 10 முடிச்சுட்டு உங்கள் பொண்ணு கை நிறைய சம்பாதிப்பாளா, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், இப்போ தான் நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியாமல் எடுத்து பார்த்தேன். இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணத்தை செஞ்சு வைக்க உங்களுக்கும் அசிங்கமாகவே இல்லை, இந்த உண்மையை மறைச்சிட்டோமேன்ற பயம் கொஞ்சம் கூட இந்த தங்கமயிலுக்கும் இல்லை. இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உங்கள் பொண்ணு கூட நான் சந்தோஷமாக வந்து வாழ போகிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா?
கொஞ்சம் கூட இதை பற்றியெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்கல்ல, ஒரு குடும்பத்தை ஏமாத்துறோமேனுட்டு. உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பொய் சொல்வீங்களா? இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பொண்ணு கூட நான் எப்படி வாழ போகிறேன்னு இனி பார்க்க தானே போகிறீங்க. தங்கமயிலு, உனக்கு உங்கள் அம்மா தானே சப்போர்ட்டாக இருக்காங்க. இவ்வளோ பொய்யவும் உங்கள் அம்மாவுக்காக தானே சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. பேசாமல் நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிரு. இவ்வளோ பொய் சொன்ன நீ எல்லாம் என் கூட வாழ உனக்கு தகுதியே கிடையாது. உன்னை எங்கள் அப்பா எங்கள் அம்மான்னு எவ்வளோ நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ செஞ்ச வேலையெல்லாம் சாதாரண வேலையாக செஞ்சுருக்க. உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என் குடும்பத்தையே நீயும் ஏமாத்திட்டல. உன்னை போய் நம்பிட்டு இருந்தேன் பாரு இத்தனை நாளா அப்படின்னு சொல்லி சரவணன் ரொம்பவே கோவமாக தங்கமயில திட்ட ஆரம்பிக்கிறாரு. தங்கமயிலும், இல்லை மாமா இதெல்லாம் வேண்டான்னு நான் சொன்னேன் மாமா, பொய் சொல்லி கல்யாணமே செய்ய வேண்டான்னு கூட சொன்னேன். எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான் மாமா. நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க, நான் உங்களை வந்து ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு சரவணனும், போதும் தங்கமயிலு, நீ அழுது மறுபடியும் என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காத. ஒரு ஒன்று ரெண்டு பொய்யா சொல்லி வச்சிருக்க, இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்கீங்களோ தெரியல. ஒவ்வொன்றா வெளியில் வரும்போதெல்லாம் உன்னை நான் திட்டிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ கூட பாரு, உங்கள் அம்மா என்னவோ வீட்டில் யாருமே இம்புட்டு படிக்கல, என் பொண்ணு தான் எம்ஏ இங்கிலீஷ் வர படிச்சிருக்கா, வெளியில் போனால் கை நிறைய சம்பாதிப்பான்னு சமாளிக்கிறதுக்காகவும் என்னை ஏமாத்துறதுக்காகவும் அடுக்கடுக்காக பொய்யை தானே சொல்லிட்டு இருக்காங்க. உங்களெல்லாம் எப்படி நாங்கள் நம்புறது? எங்கள் அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரிக்கவே வேண்டான்னு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் கல்யாணத்தையே செஞ்சு வச்சாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என் குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க. இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான்லாம் நினைக்கவே இல்லை. அத்தை, உங்கள் பொண்ணை நீங்களே கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் எங்களை எப்படி ஏமாற்றலாம் தான் நீங்கள் ரெண்டு பேருமே திட்டம் போடுவீங்க. இனி நான் தங்கமயில் கூட வாழ்கிறதாவே இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன தம்பி இப்படி பேசுகிறீங்க? இப்போ தான் ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் பதிவு செஞ்சுருக்கீங்க, அதுக்குள்ளே என் பொண்ணை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு இப்படியா பேசுவீங்க? நீங்கள் மட்டும் என்ன தம்பி, உங்களுக்கு அங்கே இங்கேன்னு பொண்ணு தேடி அடைஞ்சி எந்த ஒரு வரனும் கிடைக்காததுனால தங்கமயில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்களும் யோசிச்சிங்க. நீங்கள் மட்டும் சும்மாவா தம்பி இருந்தீங்க? இங்கே தங்கமயில கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணை விரும்புனீங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நாங்கள் பெருசுப்படுத்தவும் இல்லையே, உங்களை பற்றி நாங்கள் விசாரிக்கவும் இல்லை. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உங்களால் கிடைக்கும்னு நினச்சி உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் கல்யாணம் செஞ்சு அனுப்புனா என்னவோ பெரிய தப்பு செஞ்சிட்ட மாதிரி எங்களெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. கல்யாணம் நடந்தால் ஒன்று ரெண்டு பொய்களை சொல்லி தான் தம்பி ஆகணும். இதெல்லாம் பெரிய தப்பு நினைக்கவே நினைக்காதீங்க தம்பி. நீங்கள் எப்பயும் போல் தங்கமயில் கூட சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே பாக்கியம். இதை கேட்ட சரவணன் ரொம்ப கோவமாக, இப்போ கூட நீங்கள் திருந்தாமல் என் குடும்பத்து மேலே உள்ளதை தான் தப்பாக சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, என் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை ஏமாத்தணுமா? நடந்த எல்லா விஷயத்தையும் நான் தங்கமயில் கிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் பண்ண தப்பை உணர போகிறதே கிடையாது. நான் இப்போவே நடந்த எல்லா விஷயத்தையும் எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறேன். அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படியே நானும் செய்ய போகிறேன். தங்கமயில் உங்கள் அம்மா வீட்டுக்கே போ, இனி நான் உன் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக தங்கமயில அங்கேயே விட்டுட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட, என்னை மன்னிச்சிருங்க, என்னை இப்படியே விட்டுட்டு போகாதீங்க, என் வாழ்க்கை என்னாகும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களான்னு சொல்ல சொல்ல சரவணன் கிளம்பி போயிடுறாரு. உடனே தங்கமயில், பாத்தியாமா, நீ செஞ்ச ஒவ்வொரு வேலையாலையும் நீ சொன்ன ஒவ்வொரு பொய்யாலையும் நான் தான் இப்போ வாழ்க்கையே இல்லாமல் இப்படி அழுதுட்டு நிற்க வேண்டிய நிலமையில இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா. என்னை எப்படியாவது சரவணன் மாமா கூட சேர்த்து வைமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியம், நான் சொன்ன பொய்யால சரவணன் தம்பி உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ கோவமாக தங்கமயில் கூட வாழவே மாட்டேன்னு கிளம்பி போயிட்டாரு. என் பொண்ணு வேற இப்படி அழுதுட்டு நிற்கிறாளே, என்ன செய்யன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க பாக்கியம்.